வைகாசி விசாகத்துக்கு திருப்பரங்குன்றம் கோயில் நல்ல அலங்காரத்தோட சுவாமியும் இருந்தார். சுற்றி பந்தலில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அலங்காரங்க. இந்த அலங்காரத்தோடு இருந்த முருகனுக்கு நமக்கு பௌர்ணமி கிரிவலம் அடுத்த நாளே வருது அப்படின்னும் போது நாங்கள் நேத்திக்கு கிரிவலம் போனோங்க. இந்த கிரிவலம் போகக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இப்போ தான் அமைஞ்சது. எதனால் அப்படின்னா, பள்ளிக்கூடம் பிள்ளைங்க போயிடுச்சுங்கன்னா நம்ம வந்து பசங்க வர்ற நேரத்தில் வீட்டில் இருக்கணும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம கோயிலுக்கு போவது, அதுவும் கிரிவலம் போவது கொஞ்சம் சிரமமான விஷயம். இப்போ விடுமுறை காலம் அப்படின்றதுனால குழந்தைங்களோட நம்ம கிரிவலம் போகிறது ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு இந்த முறை வந்து நாங்கள் நான் நாலு மணியை போல் கிரிவலத்தை ஆரம்பித்தோம். அப்படின்னும் போது எனக்கு வந்து என் குழந்தைங்களோட போய் கிரிவலம் முடிக்கிறதுக்கு ஏழு மணிக்கு மேலே ஆகிட்டது, மூணு மணி நேரத்துக்கு மேலே. எதனால் இவ்வளவு நேரம் கேட்டால், சிறு சிறு கோயில் சுற்றி இருக்க எல்லா கோயிலுக்கும் இப்போ இந்த ஆலமரம், அரச மரம், இந்த அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருக்கார். இது பொய்கையை ஒட்டி உள்ள ஒரு சிறு கோயில். இந்த இடத்துல இருக்க நாகர்களையும் பிள்ளையாரையும் வழிபட்டுட்டு அந்த பொய்கைக்கு போயிட்டு, அது மாதிரி சுற்றி இன்னும் நிறைய கோயில்கள் இருக்குது. எல்லா சாமியும் வழிபட்டு நடந்து வருவதற்கு மூணு மணி நேரத்துக்கு மேலே தாராளமாக வேணுங்க. அதே மாதிரி நீங்கள் உள்ளே போய் முருகனை கருவறையில் வழிபட்டுட்டு வரணும்னா அதுக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் தனியாக ஒரு மணி நேரம் ரெண்டில் ரெண்டு மணி நேரமே ஒதுக்கணும். ஏன்னா சரியான கூட்டம். இந்த கூட்டத்தில் நம்ம அந்த நேரத்தில் வழிபடுறதுக்கு வெளியே கிரிவலம் போயிட்டு வந்தால் வந்துட்டு நேரடியாக கருவறைக்கு போகாமல் முன்னாடி இருந்தே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ நீங்கள் கருவறைக்கு போகணும்னா அதுக்கு தகுந்த நேரத்தை ஒதுக்கி தான் போய் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து சாமி கும்பிட முடியும். இப்போ இந்த பொய்கையை பாருங்கள், நல்லா தண்ணீர் இருக்குது. இது வந்து இந்த வெயில் காலத்தில் இவ்வளோ தண்ணீர் இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்கே. ஏன்னா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்களா, நல்ல மழை பெய்யுது மதுரையை சுற்றி, மதுரையிலையும் சரி மதுரையை சுற்றி நல்ல மழை. அதனால் நல்ல பொய்கையில் நீர் நிறைய இருக்குது. இந்த மலையில் பசங்க ஏற விளையாட அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம ஒதுக்கி நேரம் ஒதுக்கி தான் போகிற மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், நிறைய நாகர்களை வரைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் செய்ததா அப்படின்னு சரி எனக்கு தெரியலை. இது நிறைய வேலைகள் நம்ம பொதுவாகவே வந்து எல்லா இடங்கள்லையும் நம்ம மக்கள் செய்கிறது இந்த சிலைகளை தொந்தரவு பண்ணுறது, சேதம் பண்ணுறது, இது பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இன்னமும் செய்ய தான் செய்கிறாங்க. இது வந்து பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. நம்ம கிரிவலம் போகிற வழியிலே தான் அந்த ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு நம்ம தீபத்தை வழிபட்டுட்டு ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு போனோம்னா சுற்றி பார்த்திங்கன்னா நெடுக இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருப்பாங்க. வேல் எடுத்து இருப்பாங்க, அது மாதிரி யாசகர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி ஆஞ்சநேயர் படம் வரைஞ்சி இது அது ஒரு திறமை தான், அதை செய்து அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அது மாதிரி நிறைய சின்ன சின்ன கடைகள், பூக்கடை, அந்த மாதிரி ஜூஸ் கடை, இந்த மாதிரி நெடுக நமக்கு கடைகளும் இருக்கும். யாசகர்கள் நமக்கு நம்மளால் ஆனதை யாசகர்களுக்கு செய்கிறது தவறு இல்லை. அதே மாதிரி நீர்மோர் கிடைக்கும், அன்னதானம் பண்ணுறவங்க பண்ணுவாங்க.
நமக்கு விருப்பம்னா அதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். இல்லையா நம்ம வந்து கிரிவலம் போவதில் கவனம் செலுத்தி சாமி கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம மனசு தாங்க. தாகமாக இருக்குன்னா நீர்மோர் குடிக்கிறதுலையோ சாப்பிட்றதுலையோ தப்பு கிடையாது. இது பாருங்கள், புற்று தானாக வந்தது, அந்த இடத்துலையும் வழிபடுறாங்க. இந்த மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா உண்மையிலே இது ஒரு அற்புதமான ஸ்தலங்க. நமக்கு மனசுக்கு நாங்கள் நடந்து வந்த பின்னாடி ஒரு அயற்சி, ஒரு அயர்வு இருக்கும்ல, சோர்வு அதெல்லாம் இல்லை. உண்மையிலே ஒரு தனி சக்தி கிடைச்ச மாதிரி, ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அதே நம்ம கிரிவலம் வர்ற பாதையிலே வந்து சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயிலில் வரிசையில் நின்று, இந்த வரிசையில் நின்று வழிபடுறத சின்ன கோயிலெல்லாம் வரிசையில் நிற்க மாட்டாங்க. இதில் வரிசையில் நின்று வழிபடுறதை பார்த்தாலே ஒரு சந்தோஷங்க. ஏன்னா கும்மு கும்மு கும்முன்னு நம்ம பக்தர்கள் பொதுவாகவே செய்கிற வேலை அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒழுங்கோட ஒரு நல்ல பக்தியோடு இருக்கிறத பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுங்க.